Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பெற்றோர் குழந்தைகள் முன்னால் செய்யக்கூடாதவைகள். பெற்றோர்தான் குழந்தைகளின் முதல் காதல், தோழமை, ஆசிரியர், வழிகாட்டி எல்லாமே. எனவே ஒவ்வொரு அப்பா அம்மாவும் தங்களது குழந்தைகளுக்கு நல்லதொரு உதாரணமாக இருக்க வேண்டுமே தவிர தவறான எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடாது. எனவே குழந்தைகள் முன்பு என்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என பெற்றோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நீங்கள் குழந்தைகள் முன்னே மற்றவரை அடிப்பது இது குழந்தைகளின் மனதில் வன்முறை எண்ணத்தை வளர்த்துவிடும். எனவே இத்தகைய தவறை குழந்தைகள் முன்னால் செய்யாதீர்கள். குழந்தைகள் முன் அசிங்கமாக திட்டிக் கொள்ள வேண்டாம். இந்த செயல் குழந்தையின் மனதினுள் ஏதோ சாதாரண வார்த்தைகள் பதிவது போல பதிய ஆரம்பித்துவிடும். வளர வளர குழந்தைகளும் அந்த வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள். குழந்தைகள் பேசுவதை கவனியுங்கள். அவர்கள் பேசுவதை வைத்து மட்டுமே அவர்கள் என்ன மனநிலையில் இருக்கின்றார்கள் என அறிய முடியும். இல்லையேல் அவர்கள் தாங்கள் தனிமையில் இருப்பதாய் உணரத் தொடங்கி விடுவார்கள். மனதளவில் பெரிதாக பாதிக்கப்படுவார்கள். குழந்தைகள் ஏதாவது கருத்து கூறும் போது பெரிய மனுஷன் மாதிரி பேசாதே என்று ஒதுக்காமல் காது கொடுத்து கேளுங்கள். அவர்கள் கூறும் கருத்து தவறாக இருந்தால் அது ஏன் தவறு, அதனால் பயனேதும் இல்லை என அவர்களுக்கு புரியும் வகையில் எடுத்து கூறுங்கள். மற்றவர்கள் மத்தியில் குறை கூற வேண்டாம். மற்றவர்கள் முன்னிலையில் உங்கள் குழந்தையை குறை கூறாதீர்கள். இது அவர்களை மனதளவில் பெரிதாய் பாதிக்கும் மற்றும் அவர்களுக்குள்ளே தங்களுக்கு திறமை ஏதும் இல்லை என்ற எண்ணம் அதிகரிக்க இது பெரிய காரணமாகிவிடும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் பெற்றோர் குழந்தைகள் முன்னால் செய்யக்கூடாதவைகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.